ஐயா அவர்கள் மின் பொறியாளராக பணியாற்றி வந்து அப்புறம் அதை நிறுத்திட்டு ஜவுளி கடை வச்சு எப்போதுமே திருமுறையே கையில கொண்டு சிந்தித்து இருப்பவர்கள். அடியார் கூட்டத்தோடையே எப்போதும் இருக்கணும்னு நினைச்சு அந்த சிவத்தொண்டு செய்து வருகிறார். திருமுறைன்னா அவ்வளவு இஷ்டம். அடியார் கூட்டம் என்பது பலம் இல்லையா? அந்த பலத்தோடைய எப்போதுமே எந்த நிலையிலுமே திருமுறையும் கையுமாக இருந்து திருமுறையே பாடி திருத்தொண்டு செய்வதை ஐயா வந்து பணியாக கொண்டிருக்கின்றார். ஐயா அவர்களை சோமாசிமாறநாயனார் குரு பூஜைக்கு பேச வருமாறு அன்புடன் அப்பர் அருள் நெறி மன்ற குழுமத்தின் சார்பாக அழைக்கின்றோம். வாங்க ஐயா, நீங்க பேசுங்க.
சிவாய் நம. திருச்சிற்றம்பலம். அனைத்து அடியார்கள் திருவடி வணக்கம். நான் எப்பவுமே ஒரு வார்த்தைய ரொம்ப தீர்க்கமா நினைச்சுக்குவேன். சுவாமி வந்து இந்த ஜென்மத்துல என்னைய அடியேனை இவ்வளோ நல்லா வச்சிருக்கிறாரு. எனக்கு அந்த தகுதியே இல்லை, இருந்தாலும் அவ்வளோ பெரிய கருணாமூர்த்தி, எத்தனை குறைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் மறந்து அடியார்கள் கூட்டத்தோட அடியாருக்கு அடியானா என்னைய ரொம்ப சுபிட்சமா வச்சிருக்கிறாரு. அது என்ன புண்ணியம் செய்தனே நெஞ்சமே அப்படின்னு அடிக்கடி நினைச்சுக்குவேன். அதே மாதிரி இந்த அடியார் குலாத்து கூட சேர்ந்து இருக்கிறது எனக்கு மிக் மிக்க இன்பம் தருகின்ற ஒரு நிகழ்ச்சி. அடியார்களை பார்க்கும் போதெல்லாமே வந்து சிவபெருமானை பார்க்கிற மாதிரியே எனக்கு எப்பவும் ஒரு தோன்றல். இந்த அடியேனுக்கு நாயேனுக்கு இன்று சோமாசி நாயனாரை பற்றி கொஞ்சம் அப்படி அவரை அவர் அவரை முழுவதுமா பேச முடியாது. ஏன்னா அவர் மிகப்பெரிய சிவபக்தர். தியானத்திலும் அவர் செய்யக்கூடிய பணியிலும் அன்ப சிவனடியார்களை சேவிப்பதிலும் அவருக்கு ஒப்பே இல்லை. அந்த அளவிற்கு அவர் உயர்ந்தவர். யாகங்கள் செய்வதிலும் எப்பொழுதுமே சிவக்குறிப்பே குறிப்பாக கொண்டு சிவனையே தியானம் செய்து அடியவர்களின் பால் அன்பு வைத்து வரும் அடியவர்களுக்கு அமுது படைத்து அவன் சேவையே தன்னுடைய வாழ்நாளாக கொண்டிருந்த சோமாசி நாரா நாயனாரை பற்றி பேச எனக்கு வாய்ப்பளித்த வாய்ப்பளித்தமைக்கு மிகவும் நன்றி. மிகவும் புண்ணியம் செய்திருக்கின்றேன். மீண்டும் அடியார்கள் திருவடி வணங்கி என்னுடைய உரையை துவங்குகின்றேன். சோமாசிமாற நாயனார் ஒன்பதா ஏழா எட்டாம் நூற்றாண்டை சார்ந்தவர்.
அம்மா ஐயா, நீங்க மொபைல் ஆன் மொபைல் கண்டிப்பா மொபைல் போடுங்க. நீங்க அதான் வெளிச்சம்.
அவர் அவருடைய பக்திக்கு ஈடு இணையே இல்லை. சேக்கிழார் சுவாமிகள் அவரை சொல்லும் பொழுது, ஆதம் பயிலும் பொழில் அம்பரில் தூய வாய்மை வேதம் பயிலும் மறையாளர் குலத்தின் மேலோர் ஏதம் புரியும் எயில் சொற் எயில் செற்றவர்க்கு அன்பர் வந்தால் பாதம் பணிந்து ஆரமுது ஊட்டு நல்பண்பின் மிக்கார்.
ஐயா இல்லையா? சரிங்கம்மா, சரிங்க.
அந்த முதல் பாட்டிலேயே அவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நமக்கு பிரத்யட்சப்படுத்துறார். ஆதம் பயிலும் பொழில் அம்பரில் தூய வாய்மை அப்படின்னு அம்பர் என்ற தி- திருத்தலத்தில் அவர் ஜனனம் எடுக்கின்றார். அந்த அம்பர் என்பது சாதாரணமான திருத்தலம் அல்ல. அனைத்து நம்முடைய சுந்தர சுவா சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் திருநாவுக்கரசரும் சென்று பல பா பதிகங்களை பாடி தொழுத இடம். அதில் பிறந்தவர்கள் சும்மாவா இருப்பாங்க? அவ்வளவு சிறப்பு அந்த மண்ணுக்கு. அதில் பிறந்த சோமச சோமாசி நாயனாரும் அவ்வளவு சிறந்தவர். சிவன் சிவன்பால் அவ்வளவு பக்தி செய்தவர். பஞ்சாட்சர மந்திரம் சிவாய நம என்பது அவர் உடல் முழுக்க ரத்தம் முழுக்க ஊறி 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 திளைத்தவர் அவர். அதை சொல்லுகிறார், வேதம் பயிலும் மறையாளர், ஒரு அந்தன குலத்தில் பிறந்தவர். ஏதம் புரியும் எயில் செற்றவர்க்கு அன்பர் வந்தால் பாதம் பணிந்து ஆரமுது ஊட்டும். எல்லா சிவனடியார்களுக்கும் அவ்வளவு அன்போடு அமுது செய்து அவருக்கு சேவை செய்வதிலே மிகவும் திருப்பணியாக கொண்டு தல சிரமேற்கொண்டு சிவனடியார்களுக்கு அவ்வளவு பணிவிடை செய்த செய்வதில் அவ்வளவு பரிப்பு பரிபூர்ண திருப்தி அடைகிறவர். அவரை இதை கடமையாக செய்து வந்தவர். இதையெல்லாம் செய்து கொண்டு சிவனுக்கு ஹோமங்கள் செய்வதிலும் மிகவும் வல்லவராக இருந்தார். அவர் சிவன் சிவனுக்கு சோமம் என்ற மூலிகையை வைத்து பூஜித்ததால் அவருக்கு சோமாசி நாயனார் என்ற பெயர் ஏற்பட்டது. இப்படி நம்ம பேசிட்டு இருக்கும்போது சோமாசி நாயனாரை பத்தி நம்ம சில பேரை வந்து இந்த வாழ்க்கையில நம்ம சிவனடியார்கள் யாருமே மறக்க முடியாது. ராஜராஜ சோழன் இல்லை என்றால் நமக்கு அடியார்களை பற்றி ஒன்றுமே தெரியாமல் போயிருக்கும், சைவம் வளர்ந்திருக்காது. அதே போல நம்மளுடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்டர் தொகை நமக்கு கொடுக்கவில்லை என்றால், நம்பியாண்டார் நம்பி இவைகளையெல்லாம் தொகுத்து வழங்கவில்லை என்றால் நமக்கு ஒன்றுமே தெரியாது. நாம் எப்படி இருப்போம் என்று யூகித்து கூட பார்க்க இயலாது. அடியனுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு முன்பு பொல்லாப்பிள்ளையார் கோவிலுக்கு செல்லக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைத்தது. அன்று என்னுடைய பாக்கியம் நம்பியாண்டார் நம்பியுடைய குரு பூஜையும் வேறு. அவ அவர் ஒரு சிறு குழந்தை போல அவருடைய கஷேத்திரத்தில் அவர் வாழ்ந்த இடத்தை ஒரு கோயிலாக செய்து அவருக்கு திருமேனி படைத்து அங்கே வணங்கி கொண்டு வருகிறார்கள். அதை பார்த்தவுடன் புலகாங்கிதம் அடைந்தேன். என்ன புண்ணியம் செய்தனே நெஞ்சமே அப்படின்னு. அவ்வளவு அழகான மூர்த்தி நம்பியாண்டார் நம்பியுடைய குரு பூஜை என்று அங்கு செல்லக்கூடிய பாக்கியம் மிகவும் பேராக கருதினேன். அப்படி அவர்களை எல்லாம் பணிந்து சோம சோமாசி நாயனாருடைய இந்த புராணத்தை சொல்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அப்படி சோமாசி நாயனார் உண்ணும் போதும் உறங்கும் போதும் செய்யும் போதும் எந்த செயல் எடுத்தாலும் உறங்கும் போதும் கூட உறக்கத்தில் கூட அந்த சிவஸ்மரணையோடு நமச்சிவாய மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருப்பார். அப்படி செய்து கொண்டு யாகங்கள் செய்து கொண்டு அடியார்களுக்கெல்லாம் அமுது படைத்து கொண்டு இப்படி தன்னுடைய வாழ்நாளை செலுத்தி கொண்டு இருக்கும் பொழுது சிவபெருமான் கருணாமூர்த்தி அல்லவா, தன்னையே தொழுது தன் வாழ்நாளை செலவிட்டு கொண்டிருக்கும் அடியவரை கண்டால் அவருக்கு காருண்யம் பிறக்கும். அவர் அந்த அடியாருக்கு அருள வேண்டும் என்ற மனதில் உதிக்கும் அவருக்கு. அப்படி சோமாசி நாயனார் வைத்த பக்தியின் பால் சிவபெருமான் காருண்யம் கொண்டு அவருக்கு அருள வேண்டும் என்று நினைக்கிறார். அப்படி நினைத்த மாத்திரத்திலே சோமாசி நாயனாருடைய மனதிலே ஒரு எண்ணம் தோன்றுகின்றது. என்ன எண்ணம் தோன்றுகின்றது? சுந்தரமூர்த்தி சுவாமிகளை தரிசிக்க வேண்டும். அந்த எண்ணம் எப்படி தோன்றுகின்றது என்றால், இவர் கேள்விப்படுகிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பற்றி. அவர் திருவாரூரில் இருக்கின்றார். பக்தர் சிவ சிவபெருமானுடைய இடம் நேராக பேசிக்க பேசக்குள் பேசக்கூடிய தகுதி படைத்தவராக இருக்கிறார். அவர் சிவபெருமானிடம் உரிமையோடு வேண்டுவதை வேண்டி கேட்டு பெரு பெறக்கூடிய வல்லமை பெற்றவராக இருக்கிறார். ஆகையினாலே அவரை பா அப்படி என்ற செய்தியை அவர் கேட்கிறார். அப்பொழுது இவருக்கு மனதில் ஒரு எண்ணம் தோன்றுகின்றது. நாம் தினமும் நாம் செய்யக்கூடிய யாகத்தில் சுவாமிக்கு அவிர்வாகம் கொடுக்கிறேன், பூர்ணாகுதி செய்கிறோமே, இந்த பூர்ணாகுதி தேவர்கள் எல்லாம் வந்து பெற்றுக்கொண்டு செல்கிறார்கள். ஆனால் நான் தரக்கூடிய யாகத்தில் செலுத்துகின்ற அந்த பூரணாகுதியை வந்து எம்பெருமான் சிவபெருமானே நேராக வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவருடைய நேருடைய நேரடியான தொடர்பு உள்ள காரணத்தினாலே அவரிடம் சென்று வேண்டி இறைஞ்சி சிவபெருமானை வரச் சொல்லி நான் செய்கின்ற யாகத்தில் உள்ள அவிர்வாகத்தை அவர் நேராக வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆசை அவருக்கு தோன்றுகின்றது. பெரிய ஆசை. இருந்தாலும் அவர் அவருக்காக கேட்கவில்லை, அவருக்கு அர்ப்பணிக்கின்ற அவருக்காக சிவபெருமானுக்காக செலுத்துகின்ற அந்த அவிர்வாகம் அவிசு பூரணாகுதி, அந்த பூரணாகுதியை வந்து எப்படி என்றாலும் அவரை சென்று அடையும். ஆனால் அவரே வந்து நேராக பெற வேண்டும் என்ற ஒரு ஆசை அவருக்கு தோன்றுகின்றது. இந்த திருவ திருப்பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற அந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளை அவர் காண வேண்டும் என்ற ஒரு விருப்பம் தோன்றுகின்றது. அப்படி தோன்றும் பொழுது அவருடைய அவரை காண விளைகிறார். அவ அவரை காண செல்லும் பொழுது சாதாரணமாக நாம யாராச்சும் பார்க்க போகும்போது ஏதாச்சும் வாங்கிட்டு போவோம். வீட்டுல ஏதாவது குழந்தைங்க இருப்பாங்க, தின்பண்டங்கள் ஏதாச்சும் வாங்கிட்டு போவோம். பெரியவங்க இருந்தா அவ அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஏதாச்சும் பழங்கள், துணிமணிகள் ஏதாச்சும் வாங்கிட்டு போவோம். அப்ப இவர் யோசனை பண்றார், நம்ம சும்மா கையை வீசிட்டு போறதா? அவ்வளவு பெரிய சிவனடியார், சிவனுடைய சிவனிடம் உரிமையோடு எனக்கு என்ன வேண்டும் என்பதை கேட்டு பெறக்கூடிய வல்லமையுடையவர். அவருக்கு ஏதாவது நாம் திரு பணி செய்ய வேண்டும், ஏதாவது எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் என்று யோசிக்கும் பொழுது தூதுவளை என்ற ஒரு மூலிகை கீரை அவருக்கு நினைவில் வருகிறது. அங்கே நல்ல நல்ல செழுமையான இடம் அம்பர். அங்கே காட்டு பகுதிகளில் நல்ல அந்த தூதுவளை எல்லாம் நல்ல முளைத்து கிடக்கிறது. உடனே இவர் சென்று இந்த தூதுவளையை எல்லாம் நல்லா ஆஹ் எடுத்துக்கொண்டு அதை சுத்தம் செய்து ஒரு பத்திரமாக ஒரு மூட்டை கட்டி கொண்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பார்க்க செல்கிறார். அப்படி அவரை பார்க்க செல்லும் பொழுது அங்கு அவர்கள் அடியவர்கள் கூட்டம் சூழ்ந்து கொண்டு இருக்க, ஒரு பூவை தேனி மொய்த்தால் எப்படி இருக்குமோ அப்படி அந்த சுந்தரர் என்ற அந்த திரு வன்தொண்டரை அத்தனை சிவனடியார்களும் சூழ்ந்து கொண்டு அங்கே சிவ மனம் கமழ்கிறது. ஒரே திருக்கூட்டம், ஆனந்தம், சிவசிவா என்ற கோஷம். இவர் பின்னாலே நிற்கிறார். இந்த கூட்டத்தில் அடியேன் சிறியேன், எப்படி இவரை சந்திப்பது?
என்று யோசிக்கிறார். அப்பொழுது சட்டென்று ஒரு யோசனை தோன்றுகின்றது. இந்த அம் இந்த கீரை அவருக்கு அமுதாக வேண்டும். ஆகையினாலே மடப்பள்ளியில் யாராவது இருந்தால் அவரிடம் கொடுத்து அவருக்கு ஐ அமுது செய்து படைக்க நாம் விண்ணப்பிக்கலாம் என்று மடப்பள்ளியை நோக்கி செல்கிறார். அங்கே பறவை அம்மா சமையல் செய்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது இவர் அவரை அணுகி, இதை போல நான் அம்பரில் இருந்து வருகிறேன், சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பார்க்க வேண்டும் என்ற அவாவில் வந்துள்ளேன். அவருக்காக அன்போடு எடுத்துக்கொண்டு வந்த இந்த மூலிகை அவருடைய தேக ஆரோக்கியமும் சிவத்தொண்டும் மேலும் மேலும் உயர வேண்டும் என்பதற்காக அவர் சிவனை பாடுகின்றார். அவருடைய குரல் வளமும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற அன்பின் விளைவாக இதை கொண்டு வந்திருக்கிறேன். அவருக்கு சமைத்து அமுது படைக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கும் பொழுது அவரும் சம்மதிக்கு சம்மதித்துக் கொள்கிறார். சம்மதித்து கொண்டு அந்த தூதுவளை கீரையை வாங்கி அன்றைய பொழுது அவருக்கு அந்த கீரையுடன் அமுது படைக்கலாயிற்று. இது தொடர்ந்து வருகிறது. திருவாரூரிலிருந்து அம்பர் ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவு இருக்கும். தினமும் இவர் இவர் காலையில் எழுந்து பூஜை செய்து திருப்பணிகளை எல்லாம் முடித்துவிட்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகளை காண வேண்டும் என்பதற்காக தினமும் தூதுவளை கீரையை எடுத்துக்கொண்டு அவருக்கு அணு அமுது படைக்க வேண்டும் என்பதற்காக இந்த போக்கும் வரவும் அப்படியே தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் அதுவரை இது இன்று வரை அவர் காண இயலவில்லை. இருந்தாலும் இவர் செல்கிற கொண்டு செல்கின்ற அந்த கீரை வந்து அவருக்கு அமுதாக படைக்கப்படுகிறது. இப்படி காலம் கடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு சமயம் மழை வந்து விடுகிறது. மழை வந்ததன் காரணத்தினாலே ஒரு கொஞ்சம் நாட்கள் அவர் போக இயலுவதில்லை. அப்பொழுது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பறவையிடம் கேட்கிறார், இன்று சில நாட்களாகவே வந்து சமையலில் ஏதோ ஒரு குறை இருக்கிறதே என்று கேட்கிறார். அப்படி கேட்கும் பொழுது பறவை அம்மா சொல்கிறார், தினமும் ஒரு அடியார் உங்களுக்காக தூதுவளை என்ற கீரையை கொண்டு வந்து கொடுப்பார். இந்த மழை காரணமாக அவர் வர இயலவில்லை என்று நினைக்கிறேன் என்று சொல்லும் பொழுது, என்னிடம் ஏன் சொல்லவில்லை? அவர் என்னை காண வந்தும் காணாம் காணாமல் போக முடி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டதே என்று அவர் வருந்துகிறார். கொஞ்சம் நாள் போகிறது, மழை நிற்கிறது. சும்மா இருப்பாரா நம்முடைய சோமாசி நாயனார்? அவர் என்று மழை நிற்குமோ திருப்பி நம் அந்த திருப்பணியை தொடர வேண்டுமே என்று தூதுவிளை கீரையை ஒரு திருப்பணியாகவே எடுத்து அந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு அமுது படைப்பதற்காக அவர் எடுத்துக்கொண்டு செல்கிறார். மீண்டும் மழை நின்றவுடன் மழை நின்றவுடனே அப்படி எடுத்துக்கொண்டு மீண்டும் அவருக்கு அம்மாவிடம் சென்று இந்த கீரையை அமுது படைப்பதற்காக கொடுக்கிறார். அப்பொழுது சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு தகவல் அனுப்பப்படுகின்றது. அவர் இருவரும் சந்திக்கின்றார்கள். அந்த சந்தித்த சந்திப்பு அளவலாத மகிழ்ச்சி பெற்று இருவரும் கட்டி தழுவி கொள்ளுகிறார்கள். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இவரை நண்பராக ஏற்றுக்கொள்கிறார். எப்படி சிவபெருமானிடத்தில் இவர் நட்பு பாராட்டினாரோ அதை போலவே சோமாசி நாயனாரையும் நண்பராக ஏற்றுக்கொள்கிறார். இவர் அவருக்கு பணி செய்து மிகவும் மகிழ்ந்து பேறு பெறுகிறார். தன்னுடைய உள்ள கிடக்கையை சொல்கிறார். நான் இதை போல ஹோமங்கள் செய்து வருகிறேன், தினமும் சுவாமிக்கு பூர்ணாகதி வழங்குவேன். அந்த பூர்ணாகதி வழங்கும் போது சிவபெருமானே வந்து நேரில் நான் செலுத்தக்கூடிய அடியேன் செலுத்தக்கூடிய அந்த பூர்ணாகுதியை வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும், அந்த ஆசையை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று தன்னுடைய உள்ள கிடக்கையை அவர் பாதங்களில் சமர்ப்பிக்கின்றார். அப்பொழுது சுந்தர் செரு சொல்லுகிறார், உங்களுக்கு இருந்தாலும் ரொம்ப பெரிய ஆசைதான், இது எப்படி நிகழும் என்பது தெரியவில்லை. நான் சிவபெருமானிடம் விண்ணப்பிக்கின்ற விண்ணப்பிக்கின்றேன், அவர் சரி என்று சொன்னால் உங்களுடைய பாக்கியம் என்று இவருடைய விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்கிறார். இவரும் மிக்க மகிழ்ச்சியுடன் திரும்பி வீடு திரும்புகின்றார். வீடு திரும்பி ஆஹ் நித்திய அனுஷ்டானங்களை செய்து கொண்டு அன்று தினமும் இந்த ஹோமங்கள் தடைபடாமல் நடந்து கொண்டு இருக்கின்றது. இவர் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு அந்த கீரையை தினமும் கொண்டு வந்தாலும் அந்த நித்திய அனுஷ்டானங்களாகிய அந்த அஞ்செழுத்து ஓதுவதையும் ஹோமங்கள் செய்வதையும் சிவனடியார்களுக்கு அமுது படைப்பதையும் எப்பொழுதும் தடை செய்யவே இல்லை. அது பாட்டுக்கு அந்த வேள்வி, ஞான வேள்வி, அமுது படைக்கும் வேள்வி அத்தனையும் நடந்து கொண்டிருக்கின்றது. எங்கே எந்த கடமையில் இருந்தும் அவர் தவறாமல் இந்த கடமைகளை ஆற்றி கொண்டு வருகிறார். இவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடம் இந்த விண்ணப்பத்தை செய்தவுடன் மறுநாள் இந்த அவர் ஊரில் உள்ள அடியார்களை எல்லாம் அழைத்து, இது போன்று சிவனே நேரில் வந்து என்னுடைய நம்முடைய ஹோமத்தில் கலந்து இந்த ஆகுதிகளை நேரில் வந்து பெற்றுக்கொள்வார், ஆகையால் சிறந்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று அத்தனை சிவனடியார்களையும் அழைத்து ஹோமங்களுக்கு ஏற்பாடு வெகு சிறப்பாக செய்தாயிற்று. தோரணங்கள், பந்தளங் பந்தங்கள் எல்லாம் அமைத்து சிவன் சிவபெருமானே வருகிறார் என்பதால் அதற்குண்டான ஏற்பாடுகளை எல்லாம் செய்து அந்த வேள்வி குண்டமெல்லாம் அமைத்து சிறப்பாக ஏற்பாடுகள் எல்லாம் செய்து அவிசுகள் எல்லாம் ஏற்பாடு செய்து வைத்து ஹோமம் தொடங்குகின்றது. ஹோமம் தொடங்கி ஹோம வேள்வியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஓசை ஒளியெல்லாம் மானாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, பாசமலரெல்லாம் மானாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே என்று சிவனை நினைத்து இந்த ஹோமகுண்டங்கத்தில் ஹவிசுகளை எல்லாம் சமர்ப்பிக்கிறார்கள். அப்படி சமைக்கும் சமர்ப்பித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு பெரிய துர்நாற்றம் யாக சாலையினுடைய சமீபத்தில் வீசுகின்றது. அந்த துர்நாற்றம் என்ன என்று தெரியாமல் எல்லாரும் அப்படியே முகம் சுளைத்து கொண்டு பார்க்கிறார்கள். காலம் செல்ல செல்ல அந்த துர்நாற்றம் பயங்கரமாக வீசுகின்றது. என்ன என்று ஒன்றும் புரியாமல் அவர்கள் திரும்பி நோக்கும் நோக்கும் பொழுது அந்த இடத்திலேயே ஒரு பெரிய கூட்டம் வருகின்றது. அந்த கூட்டத்தின் நடுவிலே இரண்டு தம்பதியர்கள், அந்த பெண் தலையிலே ஒரு கல் கலயத்தை கல் கலயத்தை சுமந்து கொண்டு வருகிறார். அந்த பெண்ணுடைய கணவர் கையிலே நான்கு கயிர்களை பூட்டிய நான்கு நாய்களை வைத்து கொண்டு வருகிறார். பார்த்தால் அருவருக்கத்தக்க மேனி, என்ன என்று சொல்வது. அதற்கு முன்பு இரண்டு குழந்தைகள் நடந்து வருகின்றன. எல்லாரும் அருவருக்கத்தக்க ரூபமாக இருக்கின்றார்கள். அங்கே இருந்துதான் அந்த துர்நாற்றம் எழும்பி வருகின்றது. அவர்கள் பார்ப்பதற்கு பார்த்தால் ஹோம ஹோம யாக வேள்வி நடத்தக்கூடிய இடத்திற்கு சமீபமாகவே அதை நோக்கியே வருவதைப் போலவே தோன்றுகின்றது. இந்த துர்நாட்டை க நாற்றத்தை கண்டவுடனேயே எல்லாரும் முகம் சுளிக்கிறார்கள். அப்படி முகம் சுழித்து பாதி பேர் எழுந்து ஓடி விடுகிறார்கள். அந்தணர்கள் வேள்வியில் கலந்து கொண்டவர்களும் பொறுக்க முடியாமல் எழுந்து ஓடிவிடுகிறார்கள். அப்பொழுது சோமாசி நாயனார் இதற்குத்தான் அவர் எப்பேற்பட்டவர் என்ற அந்த மனநிலையை சொல்லுகின்றார் சுவாமிகள். சித்தம் தெளிய சிவன் நஞ்சு எழுது போதும் வாய்மை நித்தம் நியமம் என போற்றும் நெறியில் நின்றார். ஆகையினாலே அவர் அந்த நெறியில் வழுவாது சாரும் பெருநட்பு சிறப்பும் அடைந்து தங்கி பாரும் விசும்பும் பணியும் பதம் பற்றி உள்ளார். அவர் எப்படி இருக்கிறாருன்னா, அப்புறம் எத்தன்மையர் ஆயினும் ஈசனுக்கு அன்பர் என்றால் அத்தன்மையர்தம் நம்மை ஆள்பவர் என்று கொள்வார். அப்படி அந்த தன்மை உடையதுனால வந்து அவர் வருவதை பார்த்து அது துர்நாற்றம் வீசினாலும் கூட இது சிவபெருமானுடைய திருவிளையாடல் என்று அவர் க கருத்தால் புரிந்து கொண்டு எல்லாரையும் தடுத்து நிறுத்துகிறார். செல்ல வேண்டாம், வருவது யார் என்று உங்களுக்கு புரியாமல் இந்த தவறான காரியத்தை செய்கின்றீர்கள். எல்லாரும் அமர்ந்து நம்முடைய வேள்வியை சிறப்பாக நடத்தி அவருக்கு அவர் வருகிறார், நாம் செய்யக்கூடிய அந்த அவிர்வாகத்தை, அந்த ஹவிசை நாம் யாகத்தில் செலுத்தும் போது சிவபெருமான் வந்து நேராக பெற்றுக்கொள்வார், அவருக்கு உண்டான மரியாதையை நாம் கொடுக்க வேண்டும் என்று எல்லாரிடத்தும் இறைஞ்சி வேண்டும் பொழுது யாரும் கேட்பதில்லை. கொஞ்சம் பேர் நிற்கிறார்கள். அந்த இருப்பத இருப்பவர்களை வைத்து கொண்டு அந்த யாகம் பரிபூர்ணமாக அப்படியே நடந்து ஏறிக்கொண்டிருக்கின்றது. அப்படி ஏறி நடந்து கொண்டு இருக்கின்ற பொழுது அவர் ஹோமகுண்டத்தை நோக்கியே அருகாமையில் வந்து விட்டார். அப்படி வந்தவுடன் சோமாசி நாயனார் எழுந்து அவரிடம் சென்று திருவடிகளில் விழுந்து சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து வந்திருப்பது சிவபெருமான் என்ற குறிப்பால் உணர்ந்து அவரை வணங்குகின்றார்.
ஐயா, நம்ம அப்பர் அருள் ஐயா, நார்மலா கூப்பிட்டு ஒரு நாள் கூட நீங்க கலந்துக்கவே மாட்டேங்கிறீங்க ஏங்க ஐயா? பாக்குறீங்க, ஆனா வர மாட்டேங்கிறீங்க.
அப்படி வணங்கும் பொழுது அந்த இடமே வெகு பிரகாசமாக மாறுகின்றது.
வந்து கலந்துக்கலாம் தானே? அப்பர் அருள் நெறி மன்ற குடும்பத்துல இருந்து யாரும் வர மாட்டேங்கிறாங்க.
எப்படி துர்நாற்றம் வீசிக்கொண்டிருந்ததோ ஒரு கணத்தில் அந்த இடம் மிகுதியும் பரிமளம் சுகந்தங்கள் வீசக்கூடிய ஒரு இடமாக மாறுகின்றது.
ரெகுலரா ஒரு அஞ்சு பேர் வந்துட்டு இருக்கீங்க. ஆனா வெளிய அன்பர்கள் தான் வர்றாங்க. அது ஏன் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கலையா? நாயன்மார்கள் ரொம்ப பேச பிடிக்கலையா?
நல்ல நறுமணம் வீசக்கூடிய இடமாக மாறுகின்றது.
ஒரு நாள் கூட ஒரு தடவை கூட வர முடியலையே, ஏன் ஐயா?
இவர் காலில் விழுந்து வணங்கும் அந்த சமயத்தில் அந்த நொடியிலே சிவபெருமான் அந்த துர்வாசம் வீ வீசக்கூடிய மேனியை உடைய அந்த அம்பாளும் ஐயரும் சிவபெருமானும் பார்வதியுமாக காட்சி அளிக்கிறார்கள்.
நாயன்மார்கள்லாம் டைம் கிடைக்கும் போது கலந்துக்கோங்க ஐயா.
முன்னே சென்ற இருவரும் விநாயகரும் முருகருமாக காட்சி அளிக்கின்றார்கள். அவர் கொண்டு வந்த நான்கு நாய்கள், அவர்கள் கையிலே பிடித்து கொண்டது வந்த நாய்கள் வேதங்களாக மாறுகின்றன.
ஏகா.
பின்னால் அவருடைய புடை சூழ்ந்து வந்த அத்தனை கூட்டமும் சிவகணங்களாக மாறி நிற்கின்ற காட்சி கொடுக்கிறார்கள். தம்பதி சமேதராக சிவபெருமானே இவருடைய அவிர்வாகத்தை வாங்கிக் கொள்வதற்காக யாகத்தில் கலந்து கொள்வதற்காக வந்ததை பார்த்தவுடன் இவர் ஆடி பாடி திளைக்கிறார். இவர் என்ன பாக்கியம் என்று குதிக்கின்றார். பின்னர் அவருடைய அவரை பூர்ண கும்ப மரியாதையுடன் அந்த ஹோம யாகசாலைக்கு அழைத்து வந்து அவர் ஆகுதிகளை வழங்குகின்றார். சிவபெருமான் பெற்றுக்கொண்டு அவர் செய்த புண்ணியத்தால் நீ நம்மோடு வா என்று அவரை அழைத்துக் கொள்கின்றார். அந்த நன்னாள் வைகாசி ஆயில்யம் அன்று அவர் வைகாசி ஆயில்ய ஆயில்யம் அன்று சிவபதம் அடைக்கிறார் அடைகிறார். அவரோடு அவர் செய்த பக்தியினாலே, அவர் செய்த தான தர்மங்களினாலே சிவனடியார்களுக்கு என்றும் தடையில்லாத அமுது அழைத்து அன்பு செய்ததினாலே அவர் சிவனுடைய பாதத்தை அடைகிறார் என்று சோமாசி நாயனாருடைய பெரிய புராணத்தை ஒரு சிறு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. அவரை அவ்வளவு விரிதாக பேசுவதற்கு நமக்கு அருகதை இல்லை. அவரை கொஞ்சம் தொட்டு பார்த்தோம் சுவா சுவா சோமாசி நாயனாரை என்ற இந்த அளவிலே என்னுடைய உரையை செய்து அனைத்து அடியார்களுடைய பாதத்தையும் பணிந்து வணங்குகின்றேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.